திரு ஏ நமச்சிவாயம் ஜி அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியுடைய இந்த நிர்வாகிகளுடைய கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதிஜி அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து நமக்கெல்லாம் பல்வேறு செய்திகளை, கட்சியினுடைய செய்திகளை நமக்கு எடுத்து சொல்ல வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய சகோதரர் பிரகலாத் ஜோஷிஜி அவர்களே, நம்மை எல்லாம் இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற புதுவை மாநிலத்தினுடைய பொறுப்பாளர் நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நிர்மல்குமார் சுரானாஜி அவர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு முன்னர் வாழ்த்து வழங்கியிருக்கின்ற அன்பிற்குரிய அமைச்சர் சகோதரர் சாய் ஜே சரவணகுமார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த நிகழ்வை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சருடைய பாராளுமன்ற செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜான்குமார் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் கல்யாணசுந்தரம் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிவசங்கரன் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு அவர்களே, மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் சாமிநாதன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர்களே, செயலாளர்களே, மாவட்ட தலைவர்களே, மோர்ச்சாவினுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே, அணியினுடைய நிர்வாகிகளே, மண்டலுடைய பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, இந்த நிகழ்வை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற துணைத் தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி ஜெயலட்சுமி அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் மோகன்குமார் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் மௌலித்தேவன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் பத்திரிகை துறையை சார்ந்த நண்பர்களே, தொலைக்காட்சி துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். சற்று ஏறக்குறைய இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக நாம் ஒரு பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். அப்படி பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்ற இந்த வேளையில் நாம் மக்களிடத்திலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய அருமை பெருமைகளை, சாதனைகளை மக்களிடத்திலே கொண்டு செல்வது என்பது நம்முடைய கடமையாக இன்றைக்கு இருக்கின்றது. ஏன்னா தேர்தல் வந்துட்டா மக்கள்கிட்ட நம்ம இந்த ஆட்சி காலத்தில் என்னென்னலாம் மக்களுக்கு செய்திருக்கின்றோம் என்பதை மக்களிடத்திலே கொண்டு செல்கின்ற கடமையும் பொறுப்பும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இருக்கின்றது. அப்படி இன்றைக்கு மத்தியிலும் மாநிலத்திலும் நம்முடைய ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற மத்தியிலே நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலே இன்றைக்கு மத்திய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய மாநிலத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் மரியாதைக்குரிய நம்முடைய என்ஆர் ஐயா அவருடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய தலைவராக இருந்து நம்முடைய புதுவை மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு இந்த ஆட்சி இன்றைக்கு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் தான் இன்றைக்கு நாம் இந்த தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். அப்படி தேர்தலை சந்திக்க இருக்கின்ற நேரத்திலே நம்முடைய மத்தியிலே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்காக எண்ணற்ற திட்டங்களை இன்றைக்கு கொடுத்திருக்கின்றார்கள். உழவர்களுக்கான திட்டம், மகளிருக்கான திட்டம், தொழிலாளர்களுக்கான திட்டம், தொழில் முனைவோருக்கான திட்டம், இன்றைக்கு நாட்டுடைய உட்கட்டமைப்பு வசதியை மேம்படுத்துவதற்கான சாலை மேம்பாட்டு திட்டங்கள், கட்டடங்களை மேம்பாட்டு திட்டங்கள், இன்றைக்கு இப்படி நம்முடைய வறுமை கோட்டிலே இருக்கின்ற மக்கள் மேலே வருவதற்கு, வறுமை கோட்டிற்கு மேலே வருவதற்கான திட்டங்கள், இப்படி அனைத்து விதமான திட்டங்களையும் நம்முடைய பாரத பிரதமர் இன்றைக்கு நமக்காக கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த திட்டங்களை எல்லாம் மக்களிடத்திலே நாம் கொண்டு செல்ல வேண்டியது நம்முடைய கடமையாக இன்றைக்கு இருக்கின்றது. இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் நம்முடைய புதுவை மாநிலத்திலே மரியாதைக்குரிய முதலமைச்சர் என்ஆர் ஐயா அவர்கள் தலைமையில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு தேர்தல் நேரத்தில் எந்தெந்த வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்தோமோ அந்தந்த வாக்குறுதிகள் எல்லாம் இன்றைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அதே போல நம்முடைய தாய்மார்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகை, முதியோர் பென்ஷன் மாதம் ஐநூறு ரூபாய் உயர்த்தி கொடுத்தது, நம்முடைய சிலிண்டர் மானியம் முன்னூறு ரூபாய் கொடுத்தது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய பெண் குழந்தை பிறந்தால் அவர்கள் மீது ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் செய்கின்ற திட்டம், நம்முடைய இளைஞர்களுக்கு நம்முடைய துறைகளிலே வேலை வாய்ப்பை நேர்மையான முறையிலே ஒரு ரூபாய் கூட லஞ்ச லாவண்யம் இல்லாமல் தகுதியின் அடிப்படையில் இன்றைக்கு இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட பணியிடங்கள் இன்றைக்கு நிரப்பப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு அது மட்டுமல்ல, நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறையின் மூலமாக இன்றைக்கு அந்த நூறு நாள் வேலை என்பது கடந்த காலங்களிலே பத்து நாள் பாஞ்சு நாள் தான் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இன்னைக்கு நாம் நூறு நாள் வேலையை முழுமையாக நூறு நாள்களுக்கு கொடுக்கின்ற அந்த நிலைமை நம்முடைய பாரதிய ஜனதா மட்டுமல்லாமல் நம்முடைய அந்த இலவச அரிசி திட்டத்தை கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து நம்முடைய அரசாங்கம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. அதுவும் கிடைப்பதற்கு நம்முடைய அரசாங்கம் அனைத்து முயற்சிகளும் எடுக்கும். இன்றைக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, இன்றைக்கு அது மட்டுமில்லாமல் நம்முடைய புதுவை மாநிலத்துடைய வளர்ச்சி, உட்கட்டமைப்பு வசதி, இப்படி அனைத்து வகையிலும் நம்முடைய அரசாங்கம் ஒரு தலை சிறந்த அரசாங்கமாக கொண்டு வருவதற்கு அனைத்து வகையிலும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இன்றைக்கு நேற்றைக்கு கூட நம்முடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் தெளிவான ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கின்றார். புதுவை மாநிலத்திலே பாராளுமன்ற தொகுதியிலே பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார் என்ற அறிவிப்பை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு உங்கள் சார்பாக, என் சார்பாக, புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மனமார்ந்த நன்றியை மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் நாம் அனைவரும் இந்த நேரத்திலே ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியது என்பது அவசியமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வேட்பாளரை நம்முடைய அகில இந்திய தலைமை யாரை நமக்கு வேட்பாளராக அடையாளம் காட்டுகின்றதோ அவர்களை வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டியது இன்றைக்கு நம்முடைய கடமையாக இன்றைக்கு இருக்கின்றது. மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற கோஷத்தோடு, மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற கோஷத்தோடு இந்த பாராளுமன்ற தேர்தலை சந்தித்து மீண்டும் ஒருமுறை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக வருவதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம். அதற்கேற்ற சபதத்தை எடுத்து நாம் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.